அனைவருக்கும் குருவடி சரணங்க. இன்றைய பகுப்பாய்வா மறுமணம்னா என்னங்க, திருமணம்னா என்ன? தனக்குள் எவனொருவன் தன் மனதின் மேன்மைத்துவத்தை ஒவ்வொரு நொடியுமே உணர்ந்து தன் மனதின் வெளிப்படும் தன்மையை யாரெல்லாம் உணர ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க எல்லாமே தன் மனதின் மறு முகத்தை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. திருவின் மெய்ப்பொருளை யாரெல்லாம் கண்டு தனக்குள் நிகழக்கூடிய ஒவ்வொரு அர்த்தத்தினையும் திறன்பட மெய் உணர்வின் உட்கொள்ளுதல் மூலம் எவனெல்லாம் இங்கே உணர ஆரம்பிக்கிறானோ அவனெல்லாம் திருவின் முழு மனமாக இங்கே மாறி நிற்கிறாங்க. மனம் போன போக்கில் வாழ்க்கையின் தத்துவத்தை அனைத்தையும் எவனொருவன் உணர துடிக்கின்றானோ அவன்தான் வாழ்வியலின் முழு வேதத்தின் உத்கிரணையையும் இங்கு உணர ஆரம்பிக்கிறாங்க. நெல்லை தொடுத்த ஒருவன் ஒரு நெல் விதையை தன் மண்ணிற்குள் புதைக்கும் பொழுது அது மாபெரும் பல விருட்சங்களாக மாறி நிற்பது போல் உலகியல் தத்துவத்தின் ஞானத்துவத்தை எவனொருவன் உணர ஆரம்பிக்கின்றானோ அவன்தான் உத்வேகத்தின் ஞானத்துவத்தையும் உணர முடியுங்க. தவக்குளம் தன்னுள் நிலையாய் நிலைக்கும் ஒரு தவ சுவடியை கூட அவன் தன்னுள்ளிருந்து இயற்றி காண்பிக்கும் பொழுது கூட தன் மனம் எதனை மறு பிரதிபலிப்பாய் இங்கு தருகிறதோ அதை தான் அவன் அங்கு சுவையாய் இங்கு சுவைத்து பார்க்கிறாங்க. திருவின் ஞான மொழிகள் எதனையெல்லாம் இங்கு திருஞான சம்பந்தருக்கு திருவார்த்தையாய் இங்கு கூறினார்களோ அப்பேற்பட்ட வார்த்தைகளைத்தான் இங்க திருவின் மனதின் வெளிப்படும் தன்மையை ஒவ்வொருவரும் இங்கு உணர்வு பூர்வமாக அவரவர் எண்ண குவளையிலிருந்து உணர ஆரம்பித்துட்டால் போதும், நீங்கள் முழு திருவின் மனமாக மாறி நிற்கலாம். திருஞான சம்பந்தத்தின் திரு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் உங்களுக்குள்ளிருந்தே உட்படுத்தி மெய்ப்படுத்தி காண்பிக்கலாங்க. காலம் தரும் காட்சியை நீங்கள் கனப்பொழுதில் கண்ணியமானாய் காண்பித்தால் போதும், நீங்களும் ஒரு கருவறைக்குள் வீற்றிருக்கும் களம் பொறும் பொருந்திய வேல்நடை கன்னியின் மெய் உணர்வாய் மாறி நிற்கலாங்க. அனைவருக்கும் குருவடி சரணங்க.